Tamil Nadu அரசின் திட்டங்கள் தொய்வின்றி மக்களிடம் கொண்டு சேர்க்கவும் மக்களின் குறைகளை தீர்க்கவும் ஒவ்வொரு தொகுதிக்கும் வருகிறது உங்களுடன் ஸ்டாலின் முகாம். நகரங்களில் மூவாயிரத்தி எழுநூத்தி அறுபத்தி எட்டு முகாம்கள், கிராமங்களில் ஆறாயிரத்தி இருநூத்தி முப்பத்தி இரண்டு முகாம்கள் என பத்தாயிரம் முகாம்கள் இந்த உங்களுடன் ஸ்டாலின் திட்டம் மூலம் அனைத்து மாவட்டங்களிலும் நடத்தப்பட உள்ளது. இந்த முகாமில் நகராட்சி நிர்வாகம், குடிநீர் வழங்குதல், வருவாய், பேரிடர், மருத்துவம், மக்கள் நல்வாழ்வுத்துறை, எரிசக்தி, கூட்டுறவு, உணவு, நுகர்வோர் துறை, மாற்றுத்திறனாளிகள் நலத்துறை, ஆதிதிராவிடர், பழங்குடியினர் நலத்துறை, பிற்படுத்தப்பட்டோர், மிகவும் பிற்படுத்தப்பட்டோர், சிறுபான்மையினர் நலத்துறை, தொழிலாளர் நலன், திறன் மேம்பாடு, வீட்டு வசதி, நகர்ப்புற வளர்ச்சி, எம் எஸ் எம் இ, சமூக நலன், மகளிர் உரிமை, ஐடி, ஊரக வளர்ச்சி, ஊராட்சித்துறை, வேளாண்மை, உழவர் நலத்துறை, கால்நடை பராமரிப்பு, பால்வளம், மீன்வளம், மீனவர் நலத்துறை, டிஜிட்டல் சேவைகள் மற்றும் சிறப்பு திட்ட செயலாக்கத்துறை. இப்படி நகரங்களில் பதிமூன்று அரசு துறைகளின் நாற்பத்தி மூன்று சேவைகளும், கிராமங்களில் பதினைந்து அரசு துறைகளின் நாற்பத்தி ஆறு சேவைகளும் இந்த உங்களுடன் ஸ்டாலின் திட்டம் மூலம் மக்களை தேடி வரும். குறிப்பாக ஒவ்வொரு உங்களுடன் ஸ்டாலின் முகாம்களிலும் மருத்துவ முகாம் கட்டாயம் இடம்பெறும். இதுபோக கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டத்தின் கீழ் பயன்பெற நினைக்கும் விடுபட்ட தகுதியுள்ள பெண்கள் இந்த முகாம்கள் மூலம் விண்ணப்பிக்கலாம். மேலும் அரசு சேவைகள் எப்படி பெறுவது, எப்படி அணுகுவது, எப்படி விண்ணப்பிப்பது என்ற மக்களின் அனைத்து சந்தேகங்களை வீடு தேடி வந்து தன்னார்வலர்கள் விளக்கி சேவைகளை பெறவும் உறுதுணையாக இருப்பார்கள். சிதம்பரத்தில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தொடங்கி வைத்திருக்கும் இந்த திட்டம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து நவம்பர் வரை அனைத்து மாவட்டங்களிலும் நடத்தப்பட உள்ளன. இந்த திட்டப்பணிக்காக சுமார் ஒரு லட்சம் தன்னார்வலர்கள் ஈடுபடுத்தப்பட உள்ளனர். உங்களுடன் ஸ்டாலின் முகாம்களில் பெறப்படும் விண்ணப்பங்கள் மீது நாற்பத்தி ஐந்து நாட்களிலேயே உரிய நடவடிக்கை மேற்கொள்ளவும் தமிழ்நாடு அரசு திட்டமிட்டுள்ளது.